நம்மளுடைய sruthi hasan சமீபத்தில் கொடுத்த பேட்டி ஒன்று தற்போது சமூக வலைதளத்துல மிகவும் வைரலாக பரவி வந்துட்டு இருக்கு. அது என்ன பேட்டி அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அதாவது நான் பிலிம் இண்டஸ்ட்ரிக்கு வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷம் முடிஞ்சு போச்சு. ஆரம்ப காலகட்டத்துல நான் முதல் முதல்ல சினிமா உலகத்துக்குள்ள வந்தப்ப படம் சரியாக ஓடாததுனால என்ன ராசி இல்லாத நடிகை அப்படின்னு தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் என்ன திட்டிக்கிட்டே இருந்தாங்க. அது மட்டும் இல்ல, எனக்கு பல பட வாய்ப்புகள் கை நழுவியும் போச்சு. அதுக்கப்புறமா தெலுங்குல பவன் கல்யாணுக்கு ஜோடியாக பக்கா சிங் படத்துல அவர் என்ன நடிக்க வச்சாரு. அது மட்டும் இல்லாம தைரியமும் கொடுத்தாரு. அந்த படம் நல்ல ஹிட் கொடுக்கவே அதுக்கப்புறமா என்னுடைய சினிமா பயணமே வேற லெவலுக்கு போயிடுச்சு. அதை தொடர்ந்து தற்போது tamil, தெலுங்கு மற்றும் இந்தியில ரொம்பவே பிஸியான ஒரு ஆக்டர்ஸா நான் இருந்து வந்துட்டு இருக்கேன். பல விளம்பரங்களிலும் நடித்து வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம தற்போது என்னுடைய அப்பாவான கமலஹாசன் கூட சபாஷ் நாயுடு படத்துல நடிச்சு வந்துட்டு இருக்கேன். இந்த படத்துல அப்பா கூட நடிக்கிறது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். சாதாரணமாவே அப்பா கூட நடிக்கிறது மிக மிக கடினமான ஒன்று. அவர்கிட்ட இருக்கும் அதே வேகமும் மற்ற எல்லார்கிட்டயுமே இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அதனால ரொம்பவே வேகமா நடிக்க வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாம எங்க அப்பா கூட நடிக்கிறது எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் நடிகையான வாழ்க்கை ரொம்பவே கசப்பான வாழ்க்கை. ஏன்னா ஷூட்டிங் ஸ்பாட் மற்றும் வெளிநாட்டு பயணம், ஃபிளைட் அது இதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே பிஸியா இருந்து வந்துட்டு இருப்போம். எனக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பா ரொம்ப சீக்கிரமாவே நான் குழந்தை பெற்றுப்பேன், இதுக்காகவே ரொம்ப சீக்கிரமா கல்யாணமும் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வெளிப்படையா சொல்லியிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. அதாவது நடிகைகள் அவ்வளவு சாதாரணமா எங்கேயும் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க. அது மட்டும் இல்ல, ரொம்ப சீக்கிரமா குழந்தையும் பெத்துக்க மாட்டாங்க. ஆனா sruthi hasan நான் ரொம்ப சீக்கிரமாவே கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை பெத்துப்பேன் அப்படின்னு சொன்னது பல பேர்கிட்ட இப்ப மிகப்பெரிய சர்ச்சையாகவே பார்த்து வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. ஆனா சில பேர் sruthi hasan இப்படி வெளிப்படையா பேசுனது எல்லாருக்கும் பிடிச்சிருக்கதா சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவா இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.